இந்திய குடியரசுத் தலைவர் பத்தி பார்க்க போறோம். இந்திய குடியரசுத் தலைவர் அப்படின்னு யாருன்னா, இந்தியாவோட அரசியலமைப்பின் தலைவர், இந்தியாவின் முதல் குடிமகன், முப்படைகளின் தலைமை தளபதி, ஒரு அரசினோட தலைவர், அரசோட பெயரளவு தலைவர், இந்த மாதிரி அதிகாரங்கள் உள்ளவர் தான் குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவர் இந்தியாவுக்கு குடியரசுத் தலைவர் வேணும்னு சொல்றது பிரிவு 53. குடியரசுத் தலைவர் பத்தி மொத்தமா சொல்ற பிரிவுகள் வந்து 53ல இருந்து 78 வரைக்கும். தலைவராக தகுதிகள் என்னன்னு பார்ப்போம். குடியரசுத் தலைவராகனா 35 வயது நிரம்பி இருக்க வேண்டும், இந்திய குடிமகனா இருக்க வேண்டும், ஒரு மக்களவை உறுப்பினராக தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும், சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ அல்லது ஒன்றிய அரசிலோ மாநில அரசிலோ ஒரு வேலையாளா இருக்கக்கூடாது. இப்போ குடியரசுத் தலைவரின் தேர்தல் முறை பற்றி பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை வந்து இந்தியாவில் இருக்க எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநிலங்களவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அனைத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், யூனியன் பிரதேசங்கள்ல இருக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே ஓட்டு போட்டு அனைவருமே வாக்கு செலுத்தி குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கிறாங்க. குடியரசுத் தலைவராக ஒருத்தர் வந்து நாமினேஷன் பண்ணோம்னா அந்த எலக்ட்ரல் காலேஜ்ல இருக்க 50 பேர் முன்மொழியணும், 50 பேர் வழிமொழியணும். அப்பதான் வந்து குடியரசுத் தலைவர் தேர்தலில் நிக்க முடியும். குடியரசுத் தலைவராக ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்னா அவருக்கு வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பதவி பிரமாணமும் உறுதிமொழியும் செஞ்சு வைப்பாங்க. குடியரசுத் தலைவர் பதவி காலம் வந்து 5 ஆண்டுகள். குடியரசுத் தலைவர் தன் ராஜினாமா கடிதத்தை வந்து துணை குடியரசுத் தலைவர்கிட்ட சமர்ப்பிக்கலாம், அல்லது சட்டப்பிரிவு 61 பயன்படுத்தி குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பு மீறி செயல்பட்டார் அப்படின்னா அவர் வந்து பதவி நீக்கம் பண்ணலாம்.
ம்.
குடியரசுத் தலைவரின் அதிகாரம் படி பார்க்க போறோம்.
ம்.
குடியரசுத் தலைவர் சட்டமன்ற அதிகாரம் முதல்ல பார்க்கலாம். குடியரசுத் தலைவர் தான் வருடத்துக்கு 2 முறை நாடாளுமன்றத்தை கூட்டுவார். ஒரு அரசு புதுசாக பதவி ஏற்கும் போது அதோட முதல் கூட்டத்தை குடியரசுத் தலைவர் உரையோட தான் ஆரம்பிக்கும். ஒரு வருடத்தோட முதல் கூட்டமும் குடியரசுத் தலைவர் உரையோட தான் ஆரம்பிக்கும். மாநிலங்களவையில கலை, இலக்கியம், பண்பாடு, கலாச்சாரம், இசை, விளையாட்டு இது போல சிறந்து விளங்குற 12 பேரை நியமிக்கிறார். ஒரு அரசின் ஆண்டு வரவு செலவு பட்ஜெட் வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதலோட அந்த நிதி அமைச்சர் வந்து தாக்கல் செய்வார்.
ம்.
நிதி அதிகாரங்கள், அவசர கால நிதி வந்து குடியரசுத் தலைவர் கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். நீதி அதிகாரங்கள் சட்டப்பிரிவு 72 படி ஒரு தண்டனை பெற்ற மரண தண்டனை பெற்ற ஒருவரோட தண்டனையை குறைக்கலாம், மாற்றி வைக்கலாம், நிறுத்தி வைக்கலாம். ராணுவ அதிகாரங்கள் சட்டப்பிரிவு 53 சப்கிளாஸ் 2 படி இந்திய ராணுவங்களின் தலைமை தளபதியா குடியரசுத் தலைவர் இருக்கிறார், இருந்து வழி நடத்துறார். ராஜாங்க அதிகாரங்கள், பிற நாடுகளுக்கான தூதர்களையும் ஹை கமிஷனர்ஸையும் இவர் தான் நியமிக்கிறாரு. ஒரு நாட்டோட உடன்படிக்கை ஏற்படும் போது குடியரசுத் தலைவரின் பெயரோட தான் அந்த உடன்படிக்கை கையெழுத்திடப்படுகிறது. நெருக்கடி நிலை சட்டப்பிரிவு 352 நெருக்கடி நிலை அதிகாரங்கள் சட்டப்பிரிவு 352 பயன்படுத்தி தேசிய நெருக்கடி நிலையை குடியரசுத் தலைவர் அறிவிக்கிறார். 356 பயன்படுத்தி மாநில நெருக்கடி நிலை அறிவிக்கிறார். 360 பயன்படுத்தி நிதி நெருக்கடி அங்கீகரிக்கிறார்.
நிர்வாக
அதிகாரங்கள் சட்டப்பிரிவு 77 படி கட்சியோட பெரும்பான்மை பெற்ற தலைவரை பிரதமராவையும் அவரோட அறிவுறுத்தின் பேர்ல அமைச்சர்களை நியமிக்கிறார். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிக்கிறார். மத்திய கணக்கு தணிக்கையாளரை நியமிக்கிறார். தலைமை தேர்தல் ஆணையர் பிளஸ் 2 ஆணையர்கள் நியமிக்கிறார். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பிற நீதிபதிகள் நியமிக்கிறார். யுபிஎஸ்சி தலைவரையும் பிற உறுப்பினர்கள் நியமிக்கிறார். அப்புறம் வந்து தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவரை நியமிக்கிறார்.